எம்ஜிஆரை எம்ஜிஆர் வழங்கிய கொடைகளில் ஒன்று ஜெயலலிதா அந்த எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் எங்கு சந்தித்தார்கள் தெரியுமா சென்னை சட்டக்கல்லூரியில் வைத்துத்தான் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் முதன்முதலாக சந்தித்தனர் இரண்டு பேருமே சட்டம் படித்தவர்கள் என்று நினைத்துவிட வேண்டாம் சென்னை சட்டக்கல்லூரியின் ஆண்டு விழாவில் பரதநாட்டியம் ஆட பன்னிரண்டு வயதில் ஜெயலலிதா வந்திருந்தார் அன்றைய சிறப்பு அழைப்பாளர் எம்ஜிஆர் அந்த விழாவில் மிமிக்ரி செய்த ஒரு பையனின் நடிப்பு எம்ஜிஆருக்கு பிடித்து போக உடனே தான் இருந்த கடிகாரத்தை கலற்றி அந்த பையனுக்கு எம்ஜிஆர் அடுத்தது ஜெயலலிதாவின் தனது மனதை பறிகொடுத்தார் ஆனால் ஜெயலலிதாவுக்கு கொடுக்க அவரிடம் எந்த பொருளும் இல்லை உடனடியாக ஒரு வெள்ளி கோப்பையை வாங்கி வர சொல்லி அதை ஜெயலலிதாவுக்கு கொடுத்து விட்டு போனார் எம்ஜிஆர் நான்கு ஆண்டுகள் கழிந்திருக்கும் ஜெயலலிதாவுக்கு பதினாறு வயது வெண்ணிராடை படத்தில் நடிக்கிறார் அவரை இயக்குனர் பந்துலு பார்க்கிறார் ஆயிரத்தில் ஒருவன் படத்துக்கு ஒப்பந்தம் செய்கிறார் ஆயிரத்தில் ஒருவனின் அடிமை பெண் ஆகிறார் ஜெயலலிதா ஆயிரத்தில் ஒருவன் கன்னித்தாய் தாய் முகராசி சந்திரோதயம் தனிப்பிறவி தாய்க்கு தலைமகன் அரச கட்டளை காவல்காரன் ரகசிய போலீஸ் நூத்தி பதினைந்து தேர் திருவிழா குடியிருந்த கோயில் கண்ணன் என் காதலன் புதிய பூமி கணவன் ஒளி காதல் வாகனம் அடிமைப்பெண் நம்நாடு மாட்டுக்கார வேலன் என் அண்ணன் தேடிவந்த மாப்பிள்ளை எங்கள் தங்கம் குமரிக்கோட்டம் நீரும் நெருப்பும் ஒருதாய் மக்கள் ராமன் தேடிய சீதை அன்னமிட்டகை பட்டிக்காட்டு பொன்னையா என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு வரை எட்டாண்டு காலத்தில் இருபத்தி எட்டு படங்கள் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் சேர்ந்து நடித்தார்கள் எந்த நடிகையுடனும் எம்ஜிஆர் இத்தனை படங்கள் சேர்ந்து நடித்ததில்லை இத்தனை படங்கள் சேர்ந்து எந்த நடிகருடனும் ஜெயலலிதா சேர்ந்து நடித்ததில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துக்கு பிறகு படங்களில் ஜெயலலிதா நடிக்கவில்லை தொடர்கள் எழுதி கொண்டிருந்தார் எம்ஜிஆர் ஏழில் ஆட்சியை பிடித்த போதும் எண்பதில் மீண்டும் ஆட்சியை பிடித்த போதும் அரசியல் ஆர்வம் இல்லாமல் இருந்த ஜெயலலிதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுக்கு பிறகு மீண்டும் எம்ஜிஆருடன் வெளிப்படையாக அடையாளம் காட்டிக் கொண்டார் அதுவரை நிழலில் ஒன்றாக இருந்தவர்கள் நிஜத்தில் வருகிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலாளரான ஜெயலலிதாவுக்கு தலைமை கழகத்தில் தனி அறை ஒதுக்கப்படுகிறது தினமும் அலுவலகத்துக்கு வர ஆரம்பித்தார் முதலமைச்சர் எம்ஜிஆர் கோட்டையில் இருக்க அவ்வை சண்முகம் சாலை தலைமை கழகத்தை கோட்டையாக்கினார் ஜெயலலிதா ஆறு மாதங்களில் அடுத்த பதவி சத்துணவு திட்ட உயர்மட்ட குழு உறுப்பினர் அடுத்த ஓராண்டில் அடுத்த பதவி டெல்லி மாநிலங்களவை உறுப்பினர் உடனே அடுத்த பதவி மாநிலங்களவை கட்சியின் துணை தலைவர் மேலே கொண்டே இருந்தார் நாடு முழுக்க சுற்றுப்பயணம் கிளம்பினார் கட்சி சார்பில் கூட்டங்களுக்கு ஏற்பாடு செய்வதும் அமைச்சர்களை அதற்கு அனுப்புவதும் இவரது வேலை தனது கட்டளைப்படி கூட்டங்களுக்கு போகாத அமைச்சர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பினார் அதிமுக பெருந்தலைகளுக்கும் ஜெயலலிதாவுக்கும் முட்டல் தொடங்கியது இங்குதான் நாங்கள் மூத்த அமைச்சர்கள் எங்களை கேட்க இவர் யார் என்று பெருந்தலைகள் கேட்டார்கள் ஜெயலலிதா இதற்கெல்லாம் பயப்படவில்லை கொண்டே இருந்தார் எம்ஜிஆரின் உடல்நிலை மோசமடையும் நேரம் அது அவரும் யாரையும் கட்டுப்படுத்தும் நிலையில் இல்லை இதனால் கோபமான ஜெயலலிதா கொள்கை பரப்பு செயலாளர் பதவியை விட்டு விலகினார் எம்ஜிஆருக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை ஜெயலலிதாவின் ராஜினாமாவையும் ஏற்றுக்கொண்டார் ஜெயலலிதாவை எதிர்த்து எஸ் சி சோமசுந்தரத்தையும் கட்சியை விட்டு நீக்கினார் கட்சியில் இருந்து அந்த காலகட்டத்தில் விலகி இருந்தார் ஜெயலலிதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அக்டோபர் ஐந்தாம் தேதி எம்ஜிஆர் சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சேர்க்கப்படுகிறார் எட்டு நாட்களில் அவருக்கு பக்கவாதம் ஏற்படுகிறது அவரை பார்க்க அப்பல்லோ சென்றார் ஜெயலலிதா அவரை பார்க்க விடாமல் தடுக்கிறார்கள் இரண்டே மாதங்களில் எம்ஜிஆர் அமெரிக்கா கொண்டு செல்லப்பட்டார் இங்கே சட்டமன்ற தேர்தல் நடக்கிறது எம்ஜிஆரே இல்லாமல் அதிமுக சந்திக்கும் தேர்தல் இது நாடு முழுக்க செல்வதற்கு ஒரு ஆள் வேண்டும் நெடுஞ்சலியன் சென்று ஜெயலலிதாவை அழைக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தேர்தல் வெற்றிக்கு ஜெயலலிதாவின் சூறாவளி பயணமும் முக்கிய காரணமானது எம்ஜிஆருக்கு அடுத்தது யார் ஆரம் வீரப்பனா ஜெயலலிதாவா என்பதுதான் மொத்த மோதலுக்கும் அடிப்படை காரணம் திடீரென ஒரு கூட்டம் போட்டு ஜெயலலிதாவை நாடாளுமன்ற துணைத் தலைவர் பதவியில் இருந்து தூக்கிவிட்டார்கள் எம்ஜிஆர் டெலக்ஸ் செய்தி அனுப்பினார் என்றார்கள் இது எல்லாமே பொய் என்றார் ஜெயலலிதா எம்ஜிஆர் அமெரிக்காவில் இருந்து வரும் வரை அமைதியாக இருந்த ஜெயலலிதா கோட்டைக்கு சென்று அவரை சந்தித்தார் மீண்டும் கொள்கை செயலாளர் பதவி தருகிறேன் என்று சொல்லி அனுப்பி வைத்தார் எம்ஜிஆர் எட்டு மாதங்கள் கழித்து தான் தந்தார் உற்சாகமானார் ஜெயலலிதா அதுவரை இரண்டு தரப்பையும் தட்டி கொடுத்து வந்த எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் மதுரையில் நடந்த எம்ஜிஆர் மன்ற மாநாட்டில் ஜெயலலிதாவுக்கு பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தார் ஆறடி உயரத்தில் தங்கமுலாம் பூசப்பட்ட வெள்ளி செங்கோலை தனக்கு தரும் உரிமையை ஜெயலலிதாவுக்கு கொடுத்ததன் மூலம் தனக்கு அடுத்து இவர்தான் என்பதை எம்ஜிஆர் ஆண்டுகள் என்பது எம்ஜிஆர் அமெரிக்காவுக்கும் சென்னைக்குமாக இருந்த ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி நாலாம் நாள் எம்ஜிஆர் மரணம் அடைந்தார் நான் உடன்கட்டை ஏறிவிடலாமா என்று நினைத்தேன் என்று ஜெயலலிதாவை சொல்ல வைக்கும் அளவுக்கு அந்த மரணம் அவரை பாதித்தது சென்னை ராஜாஜி அரங்கத்தில் கிடத்தி வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆரின் தலைப்பாகத்தில் கண்ணீருடன் நின்ற ஜெயலலிதாவை எம்ஜிஆரின் உடல் ராணுவ வண்டியில் ஏற்றப்பட்டபோது போது ஏற அனுமதிக்கவில்லை ஏறியவரை வலுக்கட்டாயமாக இறக்கிவிட்டார்கள் இந்த அவமானத்தில் இருந்துதான் ஜெயலலிதா என்ற பெண் பழிவாங்கும் உணர்ச்சிக்கு தள்ளப்பட்டார் அந்த எட்டாண்டு காலம் என்பது ஜெயலலிதாவின் வாழ்க்கையில் எரிமலை காலம் திரும்பிய பக்கமெல்லாம் அவமான சொற்கள் பெண் என்றால் எதையும் சொல்லலாம் அதுவும் நடிகை என்றால் எப்படியும் பேசலாம் அதுவும் அழகான நடிகை என்றால் எல்லா கற்பனைகளும் வீசலாம் அதுவும் ஆண்களை எதிர்க்கும் பெண்ணாக இருந்துவிட்டால் அவள் எல்லா கொச்சைப்படுத்தலுக்கும் தகுதி வாய்ந்தவள் அதுவும் அரசியலுக்கு வந்துவிட்டால் கேட்கவே வேண்டாம்

ஆளுங்கட்சியின் கட்சியின் தலைமை கழகம் பூட்டப்பட்டது சட்டமன்றத்தில் ரவுடிகள் புகுந்து தாக்கினார்கள் சின்னமே முடக்கப்பட்டது தனி கிளம்பிய ஜெயலலிதா உயிரை விட வேண்டுமானால் கட்சிக்காக விட தயார் என்று கிளம்பினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தேர்தலில் ஜெயலலிதாவுக்கு சேவல் சின்னம் ஜானகிக்கு புறா சின்னம் ஊரெல்லாம் புகழ்பெற்ற இரட்டலையை முடக்கிவிட்டு அடையாளம் இல்லாத சின்னத்துக்கு எம்ஜிஆரின் நிழல்கள் வாக்கு கேட்டன ஜெயலலிதாவின் சேவல் இடங்களில் வென்றது ஜானகியின் புறாவுக்கு ஒரு இடம் மட்டுமே கிடைத்தது எம்ஜிஆரை மட்டுமல்ல எல்லோரையும் புரிந்து வைத்திருந்த ஜானகி அரசியலில் இருந்தே விலகினார் அது மட்டுமல்ல ஜெயலலிதாவை சந்தித்து இனி எல்லாவற்றையும் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று விட்டுக் கொடுத்தார் இரட்ட இலை மீண்டும் கிடைத்தது தலைமை கழகம் மீண்டும் வந்தது மருங்காபுரியில் முதல் இடைத்தேர்தல் வெற்றி வாய்த்தது ஜெயலலிதாவுக்கு மற்றவர்களுக்கு புரியானார் ஜெயலலிதா தேர்தல் வெற்றியை சொல்லவே வேண்டியதில்லை இருநூத்தி முப்பத்தி நாலில் இரண்டு இடங்களை மட்டுமே திமுக பெருமளவுக்கு பிரம்மாண்டமான வெற்றியை ஜெயலலிதா பெற்றார் முந்தைய பத்தாண்டு காலத்தில் ஜெயலலிதாவை அற்ப பதராக நினைத்து திட்டிய பெரிய மனிதர்கள் எல்லாம் நெடுஞ்செலியனாக ஆரம் வீரப்பனாக எஸ் சி சோமசுந்தரமாக கே கிருஷ்ணசாமியாக காளிமுத்துவாக போயஸ் கார்டனுக்குள் வரத் தொடங்கினார்கள் யாரெல்லாம் தன்னை எதிர்த்தார்களோ அவர்களையெல்லாம் தன்னை நோக்கி வர வைத்தவர் ஜெயலலிதா அத்தகைய ஆளுமை ஜெயலலிதாவிடம் இருந்தது அதுவே ஜெயலலிதாவை தலை நிமிர்ந்து நிற்க வைத்தது